அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை குருவாரம் அன்றைய தினம் இந்த வருடத்திற்கான முதல் ஏகாதேசி. இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த வருடத்தினுடைய முதல் ஏகாதேசி, அதுக்கு பேரே ரொம்ப அருமையான பேர், பாப விமோசன ஏகாதேசி. பாபங்களிலிருந்து விமோசனம் தருகின்ற ஏகாதேசி. எப்பேற்பட்ட பாவங்களுக்கும் கழுவாயாக அமர்ந்த ஒரு அற்புதமான விரதம் இந்த ஏகாதசி விரதம். அதனால் ஏகாதசி விரதம் என்பது அவசியம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். அதில் விதிவிலக்குகள் என்பது ஒன்றுமே முடியாத ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அப்புறம் ஆகா மருந்து சாப்பிடுகின்ற இந்த வயதானவர்கள், எவ்வளவு சக்தி இருக்கோ இந்த சக்தியை பொறுத்தது தான் ஏகாதசி. ஏகாதசியே ஒரு சக்தியை தரும், விரதம் இருக்கக்கூடிய சக்தியை தரும். உபவாசம்னா வெறுமனே சாப்பிடாம இருக்கிறது மட்டும் கிடையாது. சாப்பிடாம நீங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்ட கண்ட படங்களை பார்ப்பதோ, இல்லாவிட்டால் வேறு தகராறுகளிலே ஈடுபடுவதோ, வேறு சில விஷயங்களிலே ஈடுபடுவதோ, அதர்மமான செயல்களிலே ஈடுபடுவதோ, இவைகளெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த விரதத்துக்கே பங்கப்படுத்திவிடும். அதனால் விரதம் மட்டும் இருக்கிறது கிடையாது. உபவாசம் என்றால் அந்த பகவானோடு அருகில் இருத்தல், ஆன்மீகத்தோடு அருகில் இருத்தல் அப்படின்னுட்டு தான் அர்த்தம். அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதசி, இந்த ஏகாதசி விரதம் அன்று நாம் அவசியம் என்ன பண்ணணும்? ஒரு விளக்கேற்றி வைத்து பெருமாள் சன்னதியிலே நம்மாலே முடிந்த அளவுக்கு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமமோ, கீதையோ, இல்லை மகாபாரதமோ, இல்லை ஸ்ரீமத் பாகவதமோ, ராமாயணமோ, ஆழ்வார்களின் பாசுரங்களோ, திருமாலின் பாடல்களோ, அதை எது வேணாலும் நம்ம பாராயணம் பண்ணலாம். திருமாலுக்கு உரிய எதை வேண்டுமானாலும், திருமாலுக்கு அன்பு செய் என்பது போல அன்றைக்கு திருமாலுக்கு உரிய எதை வேண்டுமானாலும் பண்ணலாம். இந்த ஏகாதசியினுடைய அற்புதமான கதை ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷி ரொம்ப அற்புதமான அமைப்பில் கடுமையான தவம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் தவம் பண்ண அந்த இடம் வந்து அழகான இடம். உலகத்திலே ரிஷிகள் நகரத்திலே இல்லாமல் ஒதுங்கி போய் இந்த தவ வாழ்வை மேற்கொள்வார்கள். சைத்ர ரத் அப்படின்னுட்டு ஒரு இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் அருவிகள், ஒரு பக்கம் பட்சிகள், ஒரு பக்கம் நீர், அப்படியே பாதைகள், அதில் மலர்ந்த புஷ்பங்கள், நிறைய பழங்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு அனுபவம். அதிலே மான்கள் துள்ளி விளையாடுவது என்ன, ஒரு பக்கம் பல்வேறு விதமான பறவைகள் சப்திப்பது என்ன, இப்படி எல்லா உயிரினங்களும் சேர்ந்து வாழுகின்ற வசந்தமயமான ஒரு அற்புதமான இடத்திலே அமைதியாக தவம் செய்து கொண்டிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலையிலே நீராடுவதற்காக தேவ மாதர்களெல்லாம் வருகின்றார்கள். இவர்கள் இந்த முனிவரை பார்க்கிறார்கள். இந்த முனிவருக்கு மேதாவி முனிவர் அப்படின்னுட்டு பேர். பார்த்தா ரொம்ப இளைஞராக இருக்கிறார், மகா தேஜஸ்வியாக இருக்கிறார். உடனே பார்த்தீங்கன்னா அந்த இளம் பெண்களுக்கு இந்த முனிவருடைய தவத்தை கலைக்க வேண்டும் என்கிற ஒரு நினைப்பு வருகிறது. அதில் மஞ்சுகோஷா அப்படின்னுட்டு ஒரு தேவ கன்னிகை எப்படியாவது இந்த முனிவரினுடைய தவத்தை கலைத்து அந்த முனிவரோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறாள். ஏன்னா அந்த தேஜஸ் அப்படி இருக்கு. ஏன்னா அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் வந்து விவேகானந்தர் விவேகானந்தனுடைய அந்த தேஜஸை பார்த்து ஒரு வெள்ளைக்கார அம்மையார் கேட்டார்களாம், நீங்கள் எனக்கு கணவனாக அமைய வேண்டும் என்று. எதற்காகன்னு விவேகானந்தர் கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்களாம், உங்களை மாதிரி தேஜஸ் உள்ளவனை மணந்து கொண்டால் ஒரு அற்புதமான குழந்தை பிறக்கும். அப்போ விவேகானந்தர் சிரித்து கொண்டே சொன்னாராம், என்னை திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை பிறந்து அந்த குழந்தை என்னை மாதிரி இருக்க வேண்டும் என்று நினைக்க ஏன் நினைக்கிறீர்கள்? இப்பொழுது என்னையே குழந்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களை அம்மா என்று கூப்பிடுகிறேன் என்று அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாராம். அப்ப தேஜஸ் உள்ளவர்களை விரும்புவார்கள் என்பது தெரிகிறதல்லவா? இப்போ அந்த மஞ்சுகோஷா என்கிற பெண் வந்து இந்த மேதாவி முனிவரை விரும்பினாள். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அவ வந்து எப்படியும் அந்த மேதாவி முனிவருடைய தவத்தை கலைத்து விட்டாள். அதற்கு பிறகு ஐம்பத்தேழு ஆண்டுகள் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்ததாக அந்த புராணம் கூறுகிறது. அது முக்கியம் கிடையாது. ஐம்பத்தேழு ஆண்டுகள் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் என்ன கலைந்தது தெரியுமா? ஆயிரம் வருடம் செய்த தவம் கலைந்து போனது. இது உணர்ந்த பொழுது ஐம்பத்தேழு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. உடனே இதற்கு பிராயச்சித்தமாக அவர் செய்ததுதான் இந்த பாப விமோசன ஏகாதசி. இந்த பாப விமோசன ஏகாதசி அப்படி என்பது சித்திரை மாதத்திலே தேய்பிரையிலே வருகின்ற இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை முழு மனதோடு இருந்து நாம் எம்பெருமானை சரணடைந்தால் நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கி நல்வாழ்வு அளிப்பான் என்பது இந்த ஏகாதசியினுடைய சாரம். அதனால் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், அறிந்து செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள், இப்படி நிறைய பாவங்கள் நாம் செய்து கொண்டே இருப்போம். இதிலே பிராயச்சித்தம் அப்படி என்று எடுத்துக்கொண்டால், இதற்கெல்லாம் என்ன விமோசனம் என்று எடுத்துக்கொண்டால் பெருமாளை சரணடைவதுதான். அதுவும் ஏகாதசி அன்றைக்கு சரணடைந்தால் அது விசேஷமான பலனை தரும். அன்னைக்கு ஒரு அற்புதமான பாசுரம் பெருமாள் சன்னதியிலே நாம் பாட வேண்டும். குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம். அந்த குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம் ரொம்ப அருமையான பாசுரம். திருக்கண்ணபுரம் அப்படி என்கிற ஒரு திருத்தலத்திலே அந்த சௌரிராஜ பெருமாள் விஷயமாக அவனை ராமனாக நினைத்து மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சேர் கண்ணினன்மா மதில்புடை சூழ் கணபுரத்தன் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ என்று பாடிய அந்த பாசுரம். முதல் பாசுரத்தை நாம் பாடினால் கூட போதும். ஒரு பக்தனாக இருந்தால் இந்த பாசுரத்தை பாட வேண்டும். ஏகாதசியிலே எது பிரதானம் என்று சொன்னால் பக்தி தானே பிரதானம். அந்த பக்தி தான் பிரதானம் என்பதை இந்த பாசுரத்தினுடைய முடிவிலே குலசேகர ஆழ்வாரே சொல்றார். என்ன சொல்றாரு? இந்த பாசுரத்தை பாடுபவர்கள் பாங்காய பக்தர்களே என்கிறார். கண்ணினன்மா மதில் புடை சூழ் கணபுரத்தன் காகுத்தன் தன்னடிமேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை கொல் நவிலும் வேல்வலவன் குடை குலசேகரன் சொன்ன பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. அப்ப பக்தர்கள் என்றால் இந்த மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே பாசுரத்தை பாட வேண்டும் என்பதினாலே அதிலே ஒரு பாசுரமோ இரண்டு பாசுரமோ மூன்று பாசுரமோ அன்னைக்கு விளக்கு வச்சு இதை அப்படியே அந்த திருக்கண்ணபுரத்திலே இருக்கக்கூடிய நீலமேக பெருமாளாகி விளங்கக்கூடிய சௌரிராஜனை நினைத்து கொண்டு பாபங்களையெல்லாம் நீக்கிவிட வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த ஏகாதசி அன்று நாம் இந்த பாசுரத்தை நாம் பெருமாள் முன்னாடி சேவித்தால் நம்முடைய பாபங்கள் போகும், க்ஷேமங்கள் சேரும்.